அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறோம். என்னென்னு கேட்குறீங்களா? விதை சிகிச்சை. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கை கேட்டுற தூரத்தில் எத்தனையோ தீர்வு இருக்குது. இப்போ வந்து ஒரு சின்ன நோய் வருது அப்படின்னா நம்ம மருந்து மாத்திரை தேடி அலைஞ்சிட்ருக்கிறோம். அதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய கடுகு, சீரகம், வெந்தயம் இது போதுங்க நோய்களை குணப்படுத்த. பெரும்பாலான பேர்த்துக்கு வரக்கூடியது தலைவலி. தலைவலிக்கு என்ன பண்ணலாம்? இந்த விதை சிகிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்கு இந்த கட்டவிரல் இருக்கு இல்லையா, இதில் மேலுள்ள பகுதி தான் தலை. இதை சுற்றியும் கடுகு எடுத்து ஒட்ட வச்சிட்டோம்னா தலைவலி சரியாக போயிடும். எல்லா வீடுகள்லையும் கண்டிப்பாக சமையல் பண்ணும்போது கடுகு பயன்படுத்துவாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் கடுகு இருக்கும். இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கோங்க டேப்பில். இந்த டேப் வந்து மெடிக்கலில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. தலைவலிக்கு முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கை இருக்கு இல்லையா, பெருவிரலை நல்லா கையை வச்சு மசாஜ் பண்ணணும் சுற்றியும். இப்படி ஒரு 2 நிமிஷம் அழுத்தம் கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கடுகு இருக்கு இல்லையா, இந்த கடுகு எடுத்து பாருங்கள், இப்படியே சுற்றி ஒட்டி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்திலேயே உங்களுக்கு தலைவலி முழுமையாக க்யூர் ஆயிரும். அதாவது தலைவலி என்ன காரணத்துக்காக வந்ததும் சரி, இப்போ தலைவலி அப்படிங்கிறது சாப்பிட்லனா வரும், தூங்கலினா வரும், தண்ணி குடிக்கலனா வரும், இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக தலைவலி வரும். ஆனால் கடுகு எடுத்து இப்படி ஒட்டி விட்டிங்கன்னா என்ன காரணமாக இருந்தாலும் ஒரு 30 நிமிடத்துக்குள்ளே அந்த தலைவலி காணாமல் போயிடும். இந்த டேப் எவ்வளோ நேரம் ஒட்டலாம்? 1 மணிலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஒட்டி வச்சுருக்கலாம். தலைவலி க்யூர் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அதை பிச்சு ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள், எளிமையாக மருந்து மாத்திரை இல்லாமல் தலைவலியை எளிமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு முறையை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய எந்த ஒரு நோயையுமே இலை விதை சிகிச்சை மூலம் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். ஜனவரி மாதம் 24, 25, 26 வெள்ளி, சனி, ஞாயிறு இரவு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பு நடைபெறுதுங்க. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.